சைக்கிளை உள்ளே நிறுத்தி பூட்டிய போது கௌரி லைட்டை போட்டாள். மணி இரவு 9:30 ஆகிவிட்டதல்லவா? எதிர்பார்த்து கொண்டே இருந்திருப்பாள். சோர்வாய் படியேறி வந்தான். என்னங்க இவ்வளவு நேரம்? கோயிலை சாத்தி இருப்பாங்களே இந்நேரம். சித்த வழிய விடுறையா? தாவி கொண்டு இவனிடம் வந்த பாலாஜியை அவன் அம்மா தோளிலேயே தள்ளிவிட்டு செருப்பை கழட்டினான். நேராக உள்ளே போய் வேட்டியை கட்டி கொண்டு கைகால் அலம்பிக்கொண்டு மாடிக்கு போனான். என்ன மூடோ என்ன காரணமோ, சீ, குழந்தைகிட்ட கூடவா காட்டணும்? முணுமுணுத்து கொண்டு சாப்பாட்டு பாத்திரங்கள் கொண்டு வந்து மாடியில் வைத்தாள் கௌரி. அம்மாவின் இடுப்பிலிருந்து இறக்கிவிடப்பட்ட 2 வயது பாலாஜி அப்பா அப்பா நானும் சாப்பிட்டேன் என்று முகவாய்க்கிட்டேயே திருப்பியது. சாப்பிட்டாச்சுல, ஒரு இடத்துல உட்காரு. பிடித்து இழுத்து அழுத்தமாய் உட்கார வைத்தான். ஓ என்று கத்துக்கொண்டு மற்றொரு வல்லரசியிடம் தஞ்சம் புகுந்தான் பாலாஜி. போட்டு சாப்பிடுங்க நீங்களே, வந்ததும் வராதமா குழந்தை ஏன் இப்படி உதறீங்க? அவனை தூங்க பண்ணிட்டு வாரேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். அவன் தனியே உட்கார்ந்திருந்தான். சந்தமிகு செந்தமிழ் பாட்டு படித்தேன், செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன் என்று முணுமுணு பாட்டு உள்ளறையிலிருந்து கேட்டது. சங்கருக்கு சாப்பிடவே பிடிக்கவில்லை. ச்சே, இப்படி சொன்னதற்கு இந்த குருக்கள் இன்னும் ஜாதகம் எழுதலையே சார், அடுத்த ஞாயிறு வாங்கோன்னு சொல்லியிருக்கலாம் என்று பட்டது. ஒரு தட்டு நிறைய நறுக்கிய மாம்பழத்துடன் கௌரி வந்து உட்கார்ந்தாள். என்னங்க சொன்னார் அவரு? ஜாதகம் எழுதிட்டாராமா? போய் 2 மணி நேரம் ஆகுது, கையில் ஒன்றும் கொண்டு வரல. வழக்கம் போல அவர் இன்னும் எழுதி முடிக்கல. ஆனால் இன்னைக்கு ஜாதக பலன் சொன்னார். ஒரு சின்ன வீட்டில் குறிச்சுக்கிட்டு வந்திருக்கேன். அவன் தட்டில் சாதமும் வத்த குழம்பும் போட்டுக்கொண்டு பாத்திரத்தில் இருந்த அவியல் மொத்தத்தையும் சங்கர் தட்டில் கொட்டினாள். எல்லாத்தையும் எனக்கே கொட்டு, நீ ஒன்றும் திங்காத, அப்புறம் டாக்டர் வீட்டுக்கு போகலாம். முதலில் எரிந்து விட்டு பிறகு சொன்னான். ஜாதகம் எல்லாம் நல்லா இருக்காம், ஆயுசு கெட்டியாம், ஜீவனத்துக்கு ஒன்றும் குறையே இல்லையாம். அப்புறம் ஏன் மூஞ்சி தொங்க போட்டுட்டு வந்திருக்கீங்க? எரிஞ்சு விழுந்துட்டு பாவம் செல்லம் அப்பா அப்பா விட்டுட்டு போயிட்டாங்கன்னு மறிய போகுது தெரியுமா? நீங்கள் என்னடானா வந்ததும் வராதமா அவன் மேலே எரிஞ்சு விழுகிறீங்க. அவன் ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல சரி இருக்குதாம். அதனால் என்னவாம்? அப்பாவுக்கு ஆகாதம். கௌரிக்கு முகம் டக்கு என்று சுண்டிவிட்டது. ஆகாதுன்னா என்ன? முழுசா சொல்லி தொலையுங்களேன். எதுக்கு கத்துற இப்ப? கௌரியின் ரியாக்ஷன் பார்த்ததும் சங்கர் கொஞ்சம் குறைத்து கொண்டார். அதெல்லாம் ஒன்றுமில்ல, அப்பா பிள்ளைக்குள்ள கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்குமாம், அவ்வளவுதானே, வேறு ஒன்றும் இல்லையே. கொஞ்சம் பிரிஞ்சிருக்க வேண்டி வருமாம். பிரிஞ்சுன்னா? அவள் முகத்தில் மீண்டும் கவலை. நல்ல வேளை சனிக்கு நேராக குரு இருக்காராம். அதனால் சனியோட விக்கிரம் குறையுமாம். குரு பார்வை அங்கே இல்லைன்னா அப்பாவை கூட சிவசிவா சித்த நிறுத்துறீங்களா? காதை பொத்தி கொண்டு குரு தான் இருக்காருன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் என்ன இல்லைன்னு கற்பனைகள்லாம் பண்ணிக்கிட்டு? அவளுக்கு கண்கலங்கி விட்டது. அதெல்லாம் ஒன்றுமில்லை, கொஞ்சம் ஒத்து வராதாம். அதுவும் 35 வயசுக்கு மேலே தானாம். அவனுக்கு இப்போதான் 2 ஆகுது. கௌரி கையை கழுவி விட்டு எழுந்து விட்டாள். அவளுக்கு தெரியும் கணவன் சங்கரால் இந்த மாதிரி விஷயத்தை தாங்கிக் கொள்ள முடியாதென்று. அவனுக்கு மகன் பாலாஜி மேல் கொள்ளை பிரியம். நீ அப்பா மாடா அம்மா மாடா என்ற கேள்விக்கு நான் அப்பா மாடு என்று குழந்தை சொன்னதும் ஏதோ நீதான் அடுத்த மேனேஜர் என்று ஜிஎம்ஏ சொல்லிவிட்டது போல் மகிழ்வான். கௌரி விடமாட்டாள். நீ அப்பா மாடு தானே, உனக்கு பால் தரமாட்டேன், பிஸ்ஸு தரக்கூடாது, ஒன்றும் கிடையாது போ என்று பொய்யாக கோபிப்பாள். இல்லை, நான் அம்மா மாடு என்று குழந்தை சொன்னதும் சங்கர் முகம் வாடிவிடும். அப்படிப்பட்டவரிடம் போய் இந்த குருக்கள் உங்களுக்கும் மகனுக்கும் பகை இது என்று எல்லாம் எப்படி தாங்குவார்? அதுதான் போதும். கோயிலிருந்து வந்ததிலிருந்து குழந்தை மேல் சங்கடமாய் இருக்கிறார். அத்தனை பிரியம். சங்கரை பார்க்க அவளுக்கு பாவமாய் இருந்தது. சங்கரும் சாப்பிட்டு விட்டு எழுந்தான். கையை கூட கழுவாமல், ஏய் இங்கே வா, மிச்சத்தையும் கேளு. பாலாஜிக்கு வாக்குல சுக்கிரனாம், எல்லாரையும் பேச்சிலேயே மயக்கிடுவானாம் என்றான். அப்பா ஐ மாம்பழம் என்றபடி பாலாஜியும் வந்து விட்டான். ஏய் திருடா, எப்படிடா வந்தா? உங்கள் அம்மா உன்னை தூங்க பண்ணினாளே. டேய் இங்கே வாடா, அப்பாவோட சண்டை போடுவாயாடா? குழந்தையின் தொப்பை வாயை வைத்து அழுத்தி புர் என்று ஊதினார் சங்கர். ம் மாத்தேன் என்றது குழந்தை. அவர் கிடக்கிறாரு என் செல்லம், என்னோட சண்டை போடுமான்னா? எல்லாம் கிடக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் ஆயுசோடு இருந்தால் எனக்கு அதுவே போதும். எங்களுக்கு நீ இருந்தாய் போதும் என்றபடி குழந்தையையும் சேர்த்து கொண்டு கௌரி கன்னத்தில் சடாரென முத்தமிட்டான் சங்கர். சீ எச்சில், சாப்பிட்ட கையை கூட கழுவாம. ஐ அப்பா முத்தம் கொடுத்தா முத்தம் கொடுத்தா கையை தட்டியபடி ஓடினான் பாலாஜி. ஜோசியர் எழுதி கொடுத்தனுப்பியிருந்த அந்த விவரச்சீட்டு காற்றில் பறந்து மாடியிலிருந்து கீழே விழுந்ததை யாரும் கவனிக்கவில்லை.